முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் மறைவால் தமிழகமே சோகத்தில் மூழ்கியுள்ளது. பல்வேறு பகுதிகளிலும் அ.இ.அ.தி.மு.க தொண்டர்களும் பொதுமக்களும் மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் திருவுருவப் படங்களை மலர் மாலைகளால் அலங்கரித்தும் மலர்கள் தூவியும் அமைதி பேரணி நடத்தியும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். சேலம் அரசு மருத்துவமனையைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவியும் மெழுகுவர்த்தி ஏந்தியும் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். சேலம் மாவட்டம் ஓமலூர் மற்றும் காடையாம்பட்டி பகுதியில் மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்தை வைத்து பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். ஓமலூர் பேருந்து நிலையத்தில் இருந்து கடைவீதி வழியாக அண்ணா சிலை வரை மௌன ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகரக் கழகம் சார்பில் நடைபெற்ற மௌன ஊர்வலத்தில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட கழக தொண்டர்கள், பொதுமக்கள், வர்த்தகர்கள் பங்கேற்றனர். பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. திரளான இஸ்லாமிய பெண்களும் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். இதேபோல் திருவாரூர் மாவட்ட அனைத்து செய்தி ஊடகத்துறை சார்பில் இரங்கல் தெரிவித்து மௌனம் அனுசரிக்கப்பட்டது. நாகை மாவட்டம் மயிலாடுதுறை சிவபுரம் வேத சிவாகம பாடசாலையில் திருவாசகம் முற்றோதுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வேதம் படித்த ஐம்பது மாணவர்கள் பங்கேற்று மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் வேத பாராயணம் செய்தனர்.
தெய்வத்தாயாக இருந்து இனி நம்மை காப்பாற்றுவார்கள். அவர்கள் ஆன்மா சாந்தி அடைவதற்காக திருவாசக முற்றோதலும் வேத பாராயணமும் நாமும் நமது சீடர்களும் இங்கு நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியில் மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் முழு உருவப்படத்திற்கு பள்ளி குழந்தைகள் மாலை அணிவித்து மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். இதேபோல் குன்னூரின் பல்வேறு இடங்களிலும் அஞ்சலி நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
அம்மா அவர்களுடைய இழப்பு தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பேரிழப்பாக கருதுகின்றோம். இன்றும் அம்மா எங்களுடன் உயிருடன் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையுடன் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
அம்மாவுடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. இந்த ஈடு செய்ய முடியாத இழப்புக்கு குன்னூர் வியாபாரிகளும் சரி, நீலகிரி மாவட்டத்தில் அனைத்து வியாபாரிகளும் தானாகவே முன்வந்து இந்த இரண்டாவது நாளாக கடை அடைச்சி, அது மட்டும் இல்லாமல் மினி பேருந்துகளை ஓடலை. இந்த இழப்பை எங்களால் ஈடு செய்ய முடியல. இந்த இழப்பை எப்படி ஈடு செய்ய போகிறோம் என்பதை நாங்கள்லாம் ஆழ்ந்த வருத்தத்தோடு இருக்கிறோம். அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடைய நான் எல்லாம் வல்ல இறைவனை நானும் பிரார்த்திக்கிறேன்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் இறப்பு தமிழகம் மட்டும் இல்லாமல் உலக நாட்டு மக்களுக்கே ஈடு செய்யாத இழப்பு. அவரின் ஆத்மா சாந்தியடைய இறைவனிடம் பிரார்த்தனை செய்துள்ளோம்.
ராமநாதபுரம் அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு முன்பு ஊழியர்கள் மொட்டையடித்து அஞ்சலி செலுத்தினர். பரமக்குடி பேருந்து நிலையத்தில் கழக தொண்டர்கள் மொட்டையடித்து அஞ்சலி செலுத்தினர். முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி கடற்கரையில் மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அவரது உருவம் மணல் சிற்பத்தால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தேரூர் புது கிராமத்தை சேர்ந்த சுரேஷ் என்பவர் ஒன்பது டன் மணலை கொண்டு எட்டு மணி நேரத்தில் இந்த மணல் சிற்பத்தை வடிவமைத்துள்ளார். இதனை சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பார்த்து கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தஞ்சை வடக்கு மாவட்டம் கும்பகோணம் நகர இருபத்தி ஓராவது வார்டு சார்பில் மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்தின் முன்பு குத்துவிளக்கு ஏற்றி மலர்களை தூவி கழக தொண்டர்கள் அஞ்சலி செலுத்தினர். ஈரோடு மாநகர் மாவட்டம் இருபத்தி ஒன்பதாவது வார்டில் மூன்றாவது நாளாக கழகத்தினர் ஏராளமானோர் மொட்டையடித்து கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். திருப்பூர் மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு சார்பில் மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர்களை தூவி கற்பூரமேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் வழக்கறிஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வழக்கறிஞர்களுடைய வாழ்வில் ஒளியேற்றி வழக்கறிஞர் விடிவெள்ளியாக திகழ்ந்து தமிழக மக்களினுடைய வாழ்வாதாரமாக விளங்கிய அம்மா அவர்கள் நம்மிடையே இல்லை. மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு திருப்பூர் மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவின் சார்பாக இன்று எங்களது நெஞ்சார்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு வழக்கறிஞர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய கழகம் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட கழக தொண்டர்கள் அஞ்சலி செலுத்தினர். மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் திருவுருவப் படம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. சத்தியமங்கலம் அடுத்த கெஞ்சனூர் பகுதி தாண்டாம்பாளையத்தில் இருந்து புறப்பட்ட மௌன ஊர்வலத்தில் அஇஅதிமுகவினருடன் ஏராளமான பொதுமக்களும் பங்கேற்றனர். பல்வேறு கிராமங்கள் வழியாகச் சென்று மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். கோவை சுகுணாபுரத்தில் இருந்து மைல்கல், கிருஷ்ணா நகர், ரெயின்போ காலனி உள்ளிட்ட பகுதிகள் வழியாக பொதுமக்கள் மௌன ஊர்வலம் சென்றனர். மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. திருவாரூர் மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற அலுவலக வளாகத்தில் இரங்கல் கூட்டம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் பங்கேற்று மலரஞ்சலி செலுத்தினர்.
மாண்புமிகு இதய தெய்வம் அம்மா அவர்களின் மறைவிற்காக நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. அனைத்து வழக்கறிஞர்களும் ஒன்று கூடி அம்மாவிற்கு இன்று அஞ்சலி செலுத்தினோம்.
திருச்சி அரசு மருத்துவமனை அருகே வைக்கப்பட்டிருந்த முதலமைச்சரின் திருவுருவப் படத்திற்கு அ இ அ தி மு க மகளிர் அணியினர் மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் மாவட்ட கலைஞர்கள் மாமன்றம் சார்பில் இசையஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் முதலமைச்சரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. திருப்பூர் புறநகர் மாவட்டம் தாராபுரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட அஇஅதிமுகவினர் மொட்டையடித்து முதலமைச்சருக்கு அஞ்சலி செலுத்தினர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு வெளிநாடு வாழ் தமிழர்களும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். லண்டனில் தமிழர்கள் பெருமளவில் வசிக்கும் பகுதியான குவாய்டனில் நடைபெற்ற இரங்கல் கூட்டத்தில் தமிழர்கள் ஏராளமானோர் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர்.